இயேசு உங்களை நேசிக்கிறார். இன்றைக்கி நம்ம எதை குறித்து பேச போகிறோன்னா, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற உறவை குறித்து. இதை குறித்து நான் ஏன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னை சுற்றிலும் நிறைய கிறிஸ்தவ குடும்பங்களில் முக்கியமாகவே, சரிங்களா, கிறிஸ்தவ குடும்பங்களில் நிறைய கணவன் மனைவிக்குள்ள பிரிவினைகளும் டிவோர்ஸ் அப்ளை பண்ணி ஒரு சில டிவோர்ஸும் ஆன சூழ்நிலைகளை பார்க்க முடியுது. இதை முக்கியமாக கிறிஸ்தவர்களுக்குள்ளே பார்க்க முடியுது. ஸோ எனக்கு ஒன்றும் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நான் சிக்ஸ் இயர்ஸ் தான் வந்து எனக்கு கல்யாணம் ஆகிருக்கு. ஆனாலும் வந்து ஊழியக்காரங்க நிறைய பேர் சொன்ன காரியங்களை வைத்தும் இவங்க வாழ்க்கையில் நடந்த காரியங்களை வைத்தும் ஒரு சில காரியங்கள் ஒரு சில காரியங்கள் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு வாஞ்சை அதை அதை வைத்து நான் சொல்லுகிறேன், சரிங்களா. நிறைய குடும்பங்களில் இந்த நிறைய பிரிவினைகளில் பார்க்கும்போது முதல் காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விட்டு கொடுக்கறதே இல்லை. ஒரு கணவன் மனைவிங்கிறவங்களுக்குள்ள ரொம்ப ரொம்ப அடிப்படையாக இருக்க வேண்டிய ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கணும். இப்போது இந்த இந்த ஆண் இந்த பெண் ரெண்டு பேருமே கம்ப்ளீட்டான டிஃப்ரெண்ட்டான ஒரு குடும்ப சூழ்நிலையில் வளர்ந்து வர்றவங்க. அவங்க சேரும்போது இந்த பழக்க வழக்கங்கள் இந்த பழக்க வழங்க வழக்கங்கள் இந்த ஆணுடைய கேரக்டர்ஸ் இந்த பெண்ணுடைய கேரக்டர்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக வித்தியாசமாக இருக்கும், புரியுதுங்களா? ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஒரு அன்பு ஒரு ஐக்கியத்தை அவங்களுக்குள்ளேயே ஒரு மியூச்சுவலாக உருவாக்கி விட்டு கொடுத்து போகணும். இப்போ நம்ம ஸ்கூலுக்கோ ஒரு காலேஜுக்கோ ஃபஸ்ட்டு டே போகிறோம் வைங்களேன், அவ போகும்போது அங்கே எல்லாம் இருக்கிற சூழ்நிலைகள்லாம் டிஃப்ரெண்ட்டு. ஒரு மாணவன் போகிறான், அங்கே இருக்கிற எல்லாருமே டிஃப்ரெண்ட்டு. அவன் கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய கேரக்டர் ஒருத்தரோட செட் ஆகி அவன் வந்து பழகுவான். அப்போ அவங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்க. அதே மாதிரி தான் இவங்க கூட ரெண்டு பேருமே இணையிறீங்க, கேரக்டர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் விட்டு கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான காரியம். இன்றைக்கி நிறைய குடும்பங்களில் இந்த விட்டு கொடுக்குற சூழ்நிலையே கிடையாது. நான் எதுக்கு விட்டு கொடுக்கணும் என்ற எண்ணம் ரெண்டு பேருக்குமே இருக்குது, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. வேதம் சொல்லுது, மனைவி தான் குடும்பத்தை கட்டுகிறாள் அப்படின்னு சொல்லி நீதிமொழிகள் முப்பத்தோரு அதிகாரத்தில் மனைவி தான் வந்து குடும்பத்தோடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட் கணவன் வந்து கம்ப்ளீட் ஹெட், ஓவரால் ஹெட். ஒரு பிஎம் பிரைம் மினிஸ்டர் சொல்லலாம் கணவராக, மனைவி வந்து ஹோம் மினிஸ்டர் மாதிரி. அவங்க தான் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். என்ன கேட்டால் கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம். நம்மளுடைய நம்ம ஜென்ரேஷனுடைய தாய் தகப்பன் அநேகரை பார்த்தீங்கன்னா தாய் தான் அநேகர் விட்டு கொடுத்தாங்க. விட்டு கொடுத்து கணவனை வின் பண்ணிடுவாங்க, கண்டிப்பாக விட்டு கொடுத்து வின் பண்ணிடுவாங்க. வின் பண்ணி குடும்ப சமாதானம் போகும். இன்னைக்கு நிறைய குடும்பங்களில் விட்டு கொடுக்கறது இல்லை. ஒரு சில சூழ்நிலைகள் பார்க்கும்போது ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு கப்பிள் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க கல்யாணம் ஆகி நிறைய வருஷங்களாச்சு. அந்த கணவனார் ஒரு வாட்டி ஒரு கோவத்தில் அந்த சகோதரியை அடிச்சிட்டாங்க, அவங்களுடைய மனைவியை அடிச்சிட்டாரு. அடிச்சிட்டோடனே இவங்க வந்து ஒரு அந்த சண்டை வாக்குவாதம்னு சொல்லி கொஞ்சம் பிரிஞ்சிருந்தாங்க. பிரிஞ்சிருந்த பிறகு இந்த சகோதரன் போய் எவ்வளவோ அந்த அந்த அவங்களுடைய அவருடைய மனைவி கிட்ட கெஞ்சி நான் சாரின்னு சொல்லி எவ்வளோ கேட்ட போதும் அந்த சகோதரி வந்து ஒத்துக்கவே இல்லை. அவங்க அவ்வளோ ஸ்ட்ராங்காக பிடிவாதமாக இருந்தாலும் பிரிய வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு, டிவோர்ஸ் கிடச்சிடுச்சு. இவங்க இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணுறாங்க, அவங்களோடயா வாழ்ந்தாங்கன்னு பார்த்தா அவங்க கூட வாழலை, அவங்க கூட கூட வாழலை.
அப்போது நீங்கள் விட்டு கொடுக்காதவங்க நீங்களாம் எதுக்கு கல்யாணம் பண்ணுறீங்க? அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, அது நல்லா வளர்ந்துருக்கு. அந்த குழந்தைக்கு இப்போ தகப்பன் இல்லாமல் வளருது. அந்த குழந்தை அந்த குழந்தைக்கு தகப்பன் இல்லாத சூழ்நிலையை உருவாக்குனது யாருன்னா இந்த சகோதரியோடைய ஈகோ தான். இதை மாதிரி எக்கச்சக்க எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். எத்தனையோ குடும்பங்களில் நான் சுற்றி பார்க்குறேன், அந்த பிள்ளைகளுக்கு, அது பையனோ பொண்ணோ, அந்த பிள்ளைக்கு தாயோ தகப்பனோ இல்லாத சூழ்நிலைகள் நிறைய பார்க்குறேன். இன்னொரு ஒரு சம்பவம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கல்யாணம் ஆகுறாங்க, சாரி ஒரு பையனும் பொண்ணும் கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ண ஒரு மாதத்துலேயே டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி டிவோர்ஸும் ஆயிடுச்சு. என்னன்னு காரணம்னு பார்த்தா அந்த அந்த ஹஸ்பண்ட் ஆனவர் வந்து குடிக்கிறாராம். இதை நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே செக் பண்ணியிருக்கணும்ல, கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு தீர விசாரிச்சிருக்கணும்ல, குடிக்கிறாருன்னு சொல்லிட்டு டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி டிவோர்ஸும் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பையன் வந்து பிறந்துட்டான். அந்த ஒரு மாதம் வாழ்ந்த காலத்தில் அவங்க குழந்தை உருவாகி பையன் பிறந்துட்டான். இன்னைக்கு வரைக்கும் அந்த பையன்கிட்ட அவங்க சொல்கிற கதை என்ன தெரியுமா? அப்பா வெளிநாட்டில் வேலை செய்கிறாரு, அப்பா வருவாருன்னு. அந்த பையன் பாவம் ஏங்கிக்கிட்டே இருக்கிறான். ஒரு முறை எதேர்ச்சியாக எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்திருந்த சமயத்தில் கூட அந்த பையன் சந்தோஷமாக சொல்கிறான், அப்பா வெளிநாட்டில் இருக்கிறாரு, கண்டிப்பாக சீக்கிரம் வருவாருன்னு. அந்த அந்த முகத்தோடைய ஒரு இன்னசென்ஸை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு, இப்படி போய் சொல்லி ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்களேன்னு. அந்த சகோதரி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க பிரிஞ்சு பல வருஷத்துக்கு அப்புறம் அவங்க தப்பை உணர்ந்து போய் அந்த முதல்ல கல்யாணம் பண்ணாங்களோ அவங்கக்கிட்டே போயிட்டு திரும்ப வாழலாமன்னு சொல்லி அப்ரோச் பண்ண போனால் அவர் வந்து வேற ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டார். ஏன் முதல்ல விட்டு கொடுத்து போயிருக்கலாம்ல. இப்போ அவங்க இன்னொரு கல்யாணத்துக்கு பார்க்குறாங்க, எந்த வரனும் செட் ஆகாமல் விட்டு கொடுத்து போகாமல் எத்தனை குழந்தைங்க தெரியுமாங்க. இதை மாதிரி பார்க்கும்போது பிள்ளைங்க, நேற்றுக்கு கூட ஒரு யூடியூப் சப்ஸ்கிரைபர் என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போட்ட சண்டையில் அந்த குழந்தையோட படிப்பு பாதிக்கப்பட்டு பா கம்ப்ளீட்டாக பாதிக்கப்பட்டு அந்த குழந்தை டென்த்து படிக்குது, டென்த்தில் ஃபெயில் ஆகிடுச்சு. டென்த்தில் அது வந்து பார்த்தா அது எழுத்து கூட்டி வாசிக்க தெரியல டென்த்து படிக்கிற பிள்ளைக்கு. என்னன்னு பார்த்தா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எந்த நேரமும் சண்டை போட்டுக்கிட்டே அந்த குழந்தையோட வாழ்க்கையை உடைச்சிட்டாங்க. இன்றைக்கி அந்த குழந்தைய வந்து படி படின்னு சொல்லும்போது அந்த குழந்தைக்கு ஒரு மாதிரி மென்டல் டிப்ரெஷனாக இருக்குது. யார் காரணம்? உங்கள் ரெண்டு பேருடைய சண்டை, உங்கள் ரெண்டு பேருடைய விட்டு கொடுக்காததுனால தானே இப்படி இன்றைக்கி ஒரு குழந்தையோட பாதிப்பு உருவாகுது. ஏன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்களேன், என்ன குறைஞ்சிட போகிறீங்க? ஆ விட்டு கொடுக்குறதே இல்லை. இது மாதிரி ரொம்ப மோசம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குறை பேசுறது. அதாவது இந்த உலகத்தில் யாருமே பர்ஃபெக்ட் இல்லை, கடவுள் ஒருத்தரை தவிர எனக்கு தெரிஞ்ச உலகத்தில் யாரும் பர்ஃபெக்ட் இல்லை. எவ்வளோ ரிச்சான ஒரு பர்சன் வீட்டில் கூட ஒரு சின்ன குறைகள் இருக்க தான் செய்யும், ஏதாவது ஒரு குறைகள் இருக்க தான் செய்யும். எனக்கு நிறைய ஞாபகம் யாரையும் சொல்ல விரும்பல. ஒரு ஆண்கிட்ட கண்டிப்பாக ஒரு செட் ஆஃப் ப்ளஸ் இருக்கும், ஒரு செட் ஆஃப் மைனஸ் இருக்கும். ஒரு பெண்கிட்டையும் ஒரு ப்ளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும். அது ரெண்டு பேரும் அவங்க அவங்க திருமண வா வாழ்க்கையில் இணைஞ்ச பிறகு அந்த ப்ளஸ்ஸை என்கரேஜ் பண்ணி இன்னும் இன்னும் அதை மல்டிப்ளை பண்ணி நிறைய ப்ளஸ்ஸாக மாற்றணும். அந்த மைனஸை இம்ப்ரூவ் பண்ண பார்க்கணும், இல்லை அதை பார்க்கக்கூடாது, அது ஒரு பொருட்டாக எண்ணக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்க கல்யாணம் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் ஆச்சு. இப்போது வந்து அந்த பொண்ணு வந்து பிரிஞ்சு அவங்க தாயோட வீட்டில் வந்திருக்கிறா. என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சரியில்லை.
ஏன் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் தானே சரியில்லை, கேரக்டர் நல்லா தானே இருக்குது, உழைச்சி சம்பாதிச்சு போடுறாருல, உங்களை நல்லா பார்த்துக்கிறாருல, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சரியில்லைன்னு ஒரு உடனே புருஷனை விட்டு வருவீங்களா? ஸோ ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சரியில்லைன்னு ஒரு ஆள், அடுத்தது வந்து கேரக்டர் சரியில்லைன்னு இன்னொரு ஆள், பணம் சரியில்லைன்னு இன்னொரு ஆள், ஒரு ஒருத்தனுக்கு ஒரு ஒருத்தனை மாற்றின்னு போயிட்டே இருப்பீங்களா? என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க? ஸோ இந்த சகோதரி உண்மையிலே எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டா? எல்லாத்துலேயுமே பர்ஃபெக்டா? எல்லார்கிட்டையும் இம்பர்ஃபெக்ஷன் இம்பர்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும். அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழணும். எப்போ பார்த்தாலும் குறை பேசுறது, குறைகள் இருக்க தாங்க செய்யும். எல்லார்கிட்டையும் குறைகள் இருக்க தான் செய்யும். உங்களுக்கு ஒரு சொந்த பையன் இருந்து அந்த பையன்கிட்ட ஒரு பத்து குறை இருந்தால் அந்த குறைகளை நீங்கள் கண்டுக்கிறது இல்லைல்ல. ஏன் உங்கள் ஹஸ்பண்டை மட்டும் வேற்று மனுஷனாக பார்க்குறீங்க? வேதம் சொல்லுது இசைந்திருப்பார்கள், ஒரே சரீரமாக இருப்பார்கள்னு சொல்லி ஆதியாகமம் ரெண்டு இருபத்தி நாலில் இருக்குது. ஒரே சரீரம், ஒரு கணவனும் மனைவியும் ஒன்று. அந்த மாதிரி relationship வேற எதுவுமே கிடையாது உலகத்தில். ஒரு பியூட்டிஃபுல் relationship கடவுள் உருவாக்குனது. ஒன்றுன்னா நீங்கள் அவரை குறை சொன்னால் உங்களே உங்கள் மூஞ்சிலே நீங்கள் வந்து ஒரு சாணி எடுத்து அடிச்சுக்கிறதுக்கு சமம், அசிங்கப்படுத்துறதுக்கு சமம். தயவு செஞ்சு குறைகள் பேசாதீங்க. குறைகள் பார்க்க ஒன்று ரெண்டு குறை இருக்க தான் செய்யும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி விட்டு கொடுத்து போங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா ஈகோ. நான் நான் சம்பாதிக்கிறேன். இந்த காலத்தில் வந்து பெண்கள் எல்லோரும் நல்லா படிக்கிறீங்க, வேலை செய்கிறீங்க, தவறு இல்லை. உண்மையாக உங்கள் உங்கள் நிலைமை உயர்வது தவறே இல்லை. நீங்கள் வந்து ஒரு கம்பெனியோட சிஇஓவாக ஆனாலும் சரி, நீங்கள் கோடி கோடியாக சம்பாரித்து உங்கள் ஹஸ்பண்ட் வந்து படிப்புலையும் சம்பளத்துலையும் நீங்கள் வாங்குகிற சேலரியிலும் குறைவாக இருந்தாலுமே நீங்கள் அவருக்கு கீழே தான். பைபிள் சொல்லுது, நான் சொல்லுங்க. இங்கிலீஷில் அதாவது எந்த வசனம்னு பார்த்தீங்கன்னா எபேசியர் அஞ்சு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு அதில் வரும். அதில் வந்து இங்கிலீஷில் பார்த்தா சப்ஜெக்ட், கிறிஸ்து ஜீசஸ்க்கு சபை வந்து சப்ஜெக்ட் கீழே. அதே மாதிரி ஒரு மனைவியும் கணவனுக்கு கீழே. அதுக்குன்னு நீங்கள் வந்து மோசம் கிடையாது, நீங்கள் அடிமை கிடையாது. ஜஸ்ட் ஒரு லெவல் இருக்குல்ல, ஒரு அப்பா பிள்ளை, அப்பா ஒரு லெவல், அப்பா அம்மா ஒரு லெவல், அதுக்கு அடுத்து தானே பிள்ளைங்க. அப்பா அம்மாவும் பிள்ளைகளும் சரிசமமா கிடையாது. அதே மாதிரி ஏசு கிறிஸ்துவும் சபையும் சரிசமமாக கிடையாது. ஏசு கிறிஸ்து கீழே தான் சபை, ஏசு கிறிஸ்து கீழே தான் வந்து குடும்பத்தின் தலைவனாகி கணவன், கணவனுக்கு கீழே தான் மனைவி. நீங்கள் எவ்வளோ பெரிய அச்சீவராக வேணால் இருந்துட்டு போகலாம், நீங்கள் எவ்வளோ பணம் கோடி சொத்தாக இருக்கலாம் ஒரு சகோதரிக்கு, ஆனால் உங்களுடைய கணவனுக்கு நீங்கள் கீழ்ப்படியணும்னு வேதம் சொல்லுது. உங்கள் கணவனுக்கு கீழே தான் நீங்கள், வேதம் சொல்லுது, நான் சொல்லலைங்க. நீங்கள் வந்து உலகத்தில் இருக்கிற ஒரு ஆணோட சமம், எல்லாரும் ஆணும் பெண்ணும் சமம். ஆனால் ஒரு வீட்டு ஒரு குடும்ப ஸ்ட்ரக்சர்னு வரும்போது தாய் த தகப்பன் தான் ஃபஸ்ட்டு, அதுக்கடுத்து தாய், அதாவது கணவன் ஃபஸ்ட்டு, அதுக்கு அடுத்தது மனைவி, அதுக்கு அடுத்தது தான் பிள்ளைகள். என்றைக்குமே பிள்ளைகள் ஈக்குவல் ஆகாது. இப்போ பிள்ளைகளுக்கு கூட இருக்குல்ல, உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிங்கன்னு சொல்லி எபேசியரில் இருக்குல்ல. அப்போ கீழ்ப்படிங்கன்னா எஸ், அவங்க ஒரு பாஸ்க்கு சமம்.
ஆனால் அவங்கள அடிமை மாதிரி நடத்த மாட்டாங்க, நடத்தவும் கூடாது. அதனால் வந்து இந்த ஈகோங்கிறது இருக்கக்கூடாது. இன்றைக்கி எத்தனையோ குடும்பங்களில் சகோதரிகள் நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்ல பணம் வசதி இருக்குது. அவங்க ஹஸ்பண்டோட ஒரு கிளாஷ் வந்தோடனே, ஒரு சண்டை வந்தோடனே விட்டு கொடுத்து போகாமல் எனக்கு பணம் இருக்குது, என்னால் சம்பாதிக்க முடியும்னு சொல்லிட்டு தனியாக ஓடுறாங்க, பிரிஞ்சுட்டு ஓடுறாங்க. தேவன் சொல்கிறாரு, ஏசப்பா சொல்கிறாரு, தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்கக்கூடாது. மனுஷன்னா அந்த கணவனும் பிரிவு பிரிவினையில் இறங்கக்கூடாது, அந்த மனைவியும் பிரிவினையில் இறங்கக்கூடாது. உனக்கு காசு பணத்தை பார்த்தோன்னே பிரிவினைக்கு ஏன் ஓடுறீங்க? இந்த முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, ஒரு கணவரை விட்டுட்டு அடுத்து இன்னொரு ஆள் இன்னொரு ஆளை கல்யாணம் பண்ணாங்க, அவங்களையும் விட்டுட்டு எனக்கு தனி மரமாக இருக்கிறாங்கன்னு. அவங்க நல்ல ஃபினான்ஷியலி செட்டில்டு, அவங்க நல்ல ஒரு ஒரு பெரிய பொசிஷன், ஒரு நல்ல ஒரு ஐடி கம்பெனியில். ஏன் ஓடுனாங்க? எனக்கு பணம் இருக்குது, எனக்கு காசு இருக்குது, என்னால் வாழ முடியும்னு. ஆனால் தனியாக தான் இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல, ஆனால் தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு டிபேட் நிகழ்ச்சியில் கூட இதில் வந்து ஃபீல் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா சகோதரிகள், ஐயோ நான் விட்டு கொடுத்து போயிருக்கலாமே, என் கணவனுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருக்கலாமே, தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. ஏங்க ஈகோ இருக்கக்கூடாதுங்க. ஈகோ வந்து கணவன் கிட்டேயும் இருக்கக்கூடாது, மனைவி கிட்டேயும் இருக்கக்கூடாது. இருந்தால் குடும்பம் நாசமாக போகும். சரிங்களா? நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஆண் பெண் சமங்கிற எண்ணமே இருக்கக்கூடாது. சம்பாதிக்கிறங்கிற திமிரை மூட்டை கட்டி வச்சுருங்க. நீங்கள் குடும்பத்தில் இருந்தபோது உங்கள் ஹஸ்பண்டை சார்ந்துருங்க. சரிங்களா? அடுத்தது இன்னொன்று வந்து நிறைய குடும்பங்களை கிளாஷஸ் பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரோட இன்கம், ஒரு கணவனும் மனைவியும் சம்பாதிக்கிறாங்கன்னா அந்த இன்கம்க்கு மொத்தம் ரைட்ஸ் வந்து கணவனுக்கும் மனைவிக்கும் மட்டும்தான். சரிங்களா? ஒரு ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறாங்கன்னா கணவன் மனைவி சேர்ந்து அது ரெண்டுமே அவங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா அவங்க ஒரு குடும்பம். தேவன் சொல்கிறாரு ஆதியாகமத்தில் ரெண்டு இருபத்தி நாலு சொல்கிறாரு, இனி மனைவியோட சேர்ந்திருப்பான், அவங்க ஒரு குடும்பம் ஆயிட்டாங்க, அவங்களுக்கு தான் அந்த பணம். அதை வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக தாய் தகப்பனுக்கும் மாமியார் மடும் அதாவது பெண்ணுடைய தாய் தகப்பனுக்கும் கணவனுடைய தாய் தகப்பனுக்கும் செலவு பண்ணணும், அவங்களுக்கான தேவைகள் எல்லாம் சந்திக்கணும், அவங்களுக்கு கொடுக்கலாம், கண்டிப்பாக தப்பு இல்லை. இந்த கணவன் என்ன பண்ணுறாரு, இப்போ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, ஹஸ்பண்டோடைய சம்பாத்தியத்தில் ஒரு ஒரு பகுதி வந்து அவருடைய தம்பிக்கு அவருடைய தங்கச்சிக்கு குடும்பங்களுக்கு செலவு பண்ணும்போது அந்த அந்த மனைவியானவள் கொஞ்சம் வருத்தப்படுறா. ஆபத்துக்கு உதவி செய்யணும் கண்டிப்பாக. ஒரு தம்பிக்கோ தங்கச்சிக்கோ அண்ணனுக்கோ யாருக்கா இருந்தாலும் சிப்ளிங்ஸ்க்கு வந்து ஒரு ஆபத்துனா உதவி செய்யணும், தப்பில்லை. ஆனால் எந்த நேரம் ஸ்பான்சராக இருக்கக்கூடாது. எந்த நேரம் ஸ்பான்சராக எந்த மனைவியும் ஒத்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி மனைவி சம்பாதிக்கிறதும் சரி, அது கணவனுக்கும் சரி, அவங்க குடும்பத்துக்கும் அதை வந்து கொண்டு போயிட்டு அவங்க குடும்பத்துக்கு ஸ்பான்சராக, இப்போ நீங்கள் வந்து அவங்களுடைய தம்பி தங்கச்சிக்கு அவங்களுக்குலாம் ஸ்பான்சர் ரெகுலராக பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்க எப்போ மேலே வருவாங்க? அவங்க எப்போ மேலே வருவாங்க? அது தப்பு. அவங்களுக்கு ஒரு ஆபத்துக்கு கண்டிப்பாக உதவி செய்யுங்க. ஒரு அண்ணன் அண்ணி ஏதோ ஒரு பிரச்சனை ஆபத்துக்கு உதவி செய்யுங்க, தவறே இல்லை. ஒரு கண்டிப்பாக காசு பணம் கொடுத்து செலவு பண்ணி அவங்களுக்கு உதவி செய்யுங்க, தவறில்லை. ஆனால் ரெகுலர் ஸ்பான்சர் பண்ணக்கூடாது. இந்த மாதிரிப்பட்ட காரியங்கள் நிறைய வந்து குடும்பங்களில் கல்யாணத்துக்கு முன்னாடி பேசாமல் கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுறார் கணவர், அவருடைய சம்பளத்தில் பாதியை கொண்டு போயிட்டு அவருடைய குடும்பத்தில் தம்பி தங்கச்சி எல்லாருக்கும் கொடுத்துட்டு என்ன பண்ணுறாரு, இங்கே இல்லாத போது என்ன ஆகுதுன்னா அந்த மனைவிக்கு இருக்கும் பயங்கர கிளாஷ் உண்டாகுது. இப்போ தம்பி ஒரு படிப்பு உதவி செய்யலாம், எல்லாத்துக்கும் தப்பு இல்லைங்க. ஆனால் ரெகுலர் ஸ்பான்சராக ஆகிடக்கூடாது.
அது வந்து என்னுடைய கருத்து. இதுக்கு எதாவது மாற்று கருத்து இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏன்னா அவங்க சம்பாதிக்கிறது கண்டிப்பாக எதிர்பார்க்குற தப்பு இல்லைல்ல. அந்த மனைவி எதிர்பார்க்குறது, என் ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிறது எனக்கும் என் குடும்பம் என் பிள்ளைகளுக்கு, கண்டிப்பாக தாய் தகப்பனுக்கோ அவங்களோட சிப்ளிங்ஸ்க்கோ ஒரு ஆபத்து நேரத்தில் மற்ற எல்லாம் ரெகுலர் ஸ்பான்சர் இருக்கக்கூடாதுன்னு தான் என்னுடைய பாயிண்ட். அப்போ ரெகுலர் ஸ்பான்சர் இருந்தீங்கன்னா அவங்களும் மேலே வர மாட்டாங்க, அண்ணன் இருக்கிறான் அண்ணனுடைய சம்பாத்தியத்திலே வாழலான்னு சொல்லி. அது நிறைய குடும்பங்களில் நடக்குது, அது தப்பு, அது செய்யக்கூடாது. அந்த மனைவியான புண்பட்டு சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருப்பாங்களே தவிர அது செய்யக்கூடாது. அடுத்தது, நிறைய குடும்பங்களில் பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு முன்பு நிறைய காரியங்களை மறைச்சிடுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரே ஜாதி கிடச்சா ரொம்ப சந்தோஷம், பணம், ஸ்டேட்டஸு, நல்ல செல்வ செழிப்பு, கோல்டு, இப்படியெல்லாம் வந்துச்சுன்னா பையனுக்கும் பொண்ணுக்கும் செட் ஆகுதா, அவங்க இருவருக்கும் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கான்னு பார்க்குறதில்ல. அடிச்சு பிடிச்சி கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறாங்க. நிறைய காரியங்களை மறைச்சிடுறாங்க. இந்த காலத்தில் நிறைய பேர் லவ் பண்ணுறாங்க. லவ் எல்லாத்தையும் வந்து உண்மையாகவே சொல்லலாம். கண்டிப்பாக திருமணத்துக்கு முன்பதாகவே அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம். லவ் பண்ணேன், ஓகே இது பண்ண அது பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு நிறைய ஷேர் பண்ணிக்கலாம். அது ஓப்பனாக உண்மையாக ஏற்றுக்கிட்டு போங்க, அது தவறு இல்லை. அது வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாருமே இந்த காரங்களில் நிறைய பேர் லவ் பண்ணி பிரேக்கப்ஸ்லாம் ஆகிட்டு வராங்க. ஆனாலும் பரவாயில்ல, இனிமேட்டாவது நாங்கள் உனக்காக உண்மையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒற்றுமையோட வாழ முடிவு பண்ணணும். நிறைய குடும்பங்களில் மறைச்சிட்டு வந்து வாழ்கிறாங்க. மறைச்சிட்டு வந்து வாழ ஆரம்பித்த பிறகு ஏதோ ஒரு விதத்தில் இந்த பழைய காரியம் தெரிய வந்துடுது. இப்போ ஒரு கணவன் லவ் பண்ணியிருந்தாலோ இல்லை மனைவி லவ் பண்ணியிருந்தாலோ ஏதோ ஒரு விதத்தில் அந்த பழைய காரியம் தெரிய வந்துடுது. தெரிய வந்த பிறகு அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு கசப்பு, ஒரு வேதனை, ஒரு ஒரு கஷ்டம். வெளியே சொல்ல வெளியே சொல்ல மாட்டாங்க, ஆனால் ஏதோ ஒரு ஒரு கஷ்டம் வந்து இருந்துகிட்ருக்கு. நிறைய குடும்பங்களில் நான் பார்க்குறேன். ஒரு சில குடும்பங்களில் கூட பார்த்திங்கன்னா அந்த பழைய லவ் வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஃபோனு, இந்த இந்த அந்த எக்ஸ் லவர் இருக்காங்க, அவங்க ஏதோ ஃபோனு மெசேஜ் ஏதாவது அந்த பையனுக்கோ பொண்ணுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. இது மாதிரி நான் உன் ஹஸ்பண்டோட பழைய லவ்வர் இல்லை உன் மனைவியோட பழைய லவ்வர்னு சொன்னோன்னா அவங்க வந்து இது ஏன் முதல்ல சொல்லலை அப்படின்னு ஆயிடுது. அதனால ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லா உண்மையும் சொல்லிவிடுங்க. நான் இப்படி ஒரு பையனை லவ் பண்ணேன் இல்லை ஒரு பொண்ணை லவ் பண்ணேன் சொல்லி சொல்லி கல்யாணம் பண்ணுங்க, அது பெஸ்ட்டு. அது ஏற்றுக்கிறவங்க அது ஏற்றுக்கிறவங்க நல்லா அதை ஏற்றுக்கிறவங்க கூட வாழுங்க, அது பெஸ்ட்டு. மறைச்சிக்கிட்டு போயிட்டு பின்னாடி தெரிய வந்தால் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது மாதிரி நிறைய குடும்பங்கள் பிரிஞ்சிருக்கிறத நான் பார்க்குறேன். இன்னொன்று இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டு ரூல் தான் இருக்குது பிப்ளிக்கலி. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு ரெண்டு ரூல். ஹஸ்பண்ட் வந்து மனைவியை நேசிக்கணும், மனைவியை மட்டும்தான் நேசிக்கணும், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. அதுக்கப்புறம் தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலியோ உங்களுடைய ஜாபோ இல்லை உங்களுடைய அம்மா அப்பாவுக்கு கனம் கொடுங்க, மரியாதையாக பார்த்துக்கோங்க. அவங்க வீக்காக இருப்பாங்க, அவங்களுக்கான தேவைகள்லாம் சந்திச்சு கொடுங்க. ஆனால் உங்களுடைய லவ்வோடைய ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி உங்கள் மனைவி தான். அதை தயவு செஞ்சு நீங்கள் கொடுங்க, அதுதான் பைபிள் சொல்லுது. அண்ட் மனைவிக்கு என்ன சொல்லுதுன்னா, கணவனுக்கு கீழ்ப்படிங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் எவ்வளோ பெரிய டாப் பொசிஷனாக இருக்கலாம், உங்களுக்கு கீழே ஒரு ஆயிரம் பேர் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், நீங்கள் ஒரு சிஇஓவாக இருக்கலாம், நீங்கள் ஒரு பிரசிடெண்ட்டாக இருக்கலாம் ஒரு கம்பெனிக்கு. ஆனாலும் உங்கள் கணவனுக்கு நீங்கள் கீழ்ப்படிஞ்சு தான் ஆகணும், எவ்வளோ பெரிய டாப் பொசிஷனில். கீ இந்த ரெண்டு ரூலை யார் மீறுறீங்களோ உங்கள் குடும்பம் நல்லா இருக்காது, நல்லா இருக்காது, தேவனுடைய உதவி இருக்காது.
ஏன்னா பிப்ளிக்கலி நீங்கள் நடக்கல, பிப்ளிக்கலி நடந்தால் தான் வந்து தேவனுடைய உதவி இருக்கும். நீங்கள் பைபிள் படி நடக்கலைன்னா தேவனுடைய உதவி இருக்காது. அதனால் இந்த ரெண்டு கோல்டன் ரூல் தான். மனைவி ஹஸ்பண்டு கீழ்ப்படியணும், ஹஸ்பண்ட் மனைவியை நேசிக்கணும். சரிங்களா? இன்னொன்று இன்னொரு காரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் நிறைய ஹஸ்பண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட்ஸு இல்லை கேம்ஸு ஏதோ ஒரு ஹாபி இதெல்லாத்தையும் அதிகமாக விரும்புவாங்க. அவங்க அது அதுக்கு பின்னாடி போகவே நிறைய இன்னொரு ஒரு தவறான காரியம், நிறைய இல்லீகல் அஃபேர்ஸ் ஹெவியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இருவருக்குள்ள ஒரு அன்பு இல்லை. வெளியிலேருந்து ஒரு தேவையில்லாத ஒரு நபர் போகிறாங்க. ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வரீங்க, கூப்பிட்டு வராதிங்க. மனைவியும் சரி கணவனும் சரி, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை வீட்டுக்கு வெளியே வச்சுக்கோங்க, உள்ளே வரக்கூடாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்களுக்கு தெரியாமல் உங்கள் கணவன் கூட பேசக்கூடாது, உங்கள் மனைவி கூட பேசக்கூடாது. பேச வேண்டாம், பேச வேண்டிய அவசியம் இல்லை, பேச வேண்டிய அவசியமே இல்லை. பேசணுமா அவங்க முன்னாடி வச்சு பேசட்டும். சோஷியல் அது இது இந்த எந்த பஜனையும் வேண்டாம். நிறைய குடும்பங்கள் உடைந்து போகிறதுக்கு காரணம் தேவையில்லாத நபர்கள் வீட்டுக்குள்ளே நுழையிறதுனால. வீட்டுக்குள்ளேயும் சரி வாழ்க்கையிலையும் சரி நுழைய நுழையிறதுனால தான் இந்த மாதிரிப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வருது. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் நேரம் செலவு பண்ணுறதில்ல. உங்களை கண கணவன் மனைவியாக இணைச்சது தேவன் வந்து எல்லா விதத்துலையும் இணைஞ்சு செயல்படுங்க. அது ஜாபாக இருக்கட்டும், அது ஃபேமிலியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் இணைஞ்சு சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிறது தான் தேவன் நினைச்சார். ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, சேர்றாங்க. ஒரு ஒன் இயர் டூ இயர் நல்ல ஒரு இன்டிமெசி, ஒரு சந்தோஷம் இருக்குது. But after one or two year என்ன ஆகுது அப்படின்னா, இவங்களுக்குள்ள பிரிவினைகள், இவங்களுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனை, இவங்களுக்குள்ள டிஸ்டன்சஸ் வருது. ரிலேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்காக ஒரு ஸ்பெசிஃபிக் நேரத்தை செலவு பண்ணுங்கள். ஒரு அவுட்டிங் போங்க, வருஷத்தில் ஒரு ரெண்டு வாட்டியாவது கண்டிப்பாக ஒரு அவுட்டிங் போங்க, ஏதாவது ஒரு ட்ரிப் போடுங்க. அதுக்கப்புறம் ஏதாவது பக்கத்தில் ஏதாவது போக முடியும்னா போங்க. அண்ட் ஃபிசிக்கல் ஃபிசிக்கல் கனெக்ஷனும் நான் சொல்கிறது கண்டிப்பாக எல்லா கப்புள்ஸ்க்கும் புரியும்னு நினைக்கிறேன். ஃபிசிக்கல் கண்ட கனெக்ஷன் கண்டிப்பாக அவசியம். இது வந்து என்ன ஆகுது, கொஞ்சம் குறைய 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 கண்ணு தேவையில்லாத இடங்களை மேயுது. அதனால் குற்றம் குறைகளெல்லாம் மன்னிச்சுட்டு ஒருத்தர் ஒருத்தர் நல்ல சந்தோஷமாக ஐக்கியமாக இருங்க. அது உங்களுடைய அன்பின் வாழ்க்கையை கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணும். இது இன்றைக்கி நிறைய நிறைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இல்லாதனால தேவையில்லாத பிரிவினைகளும் தேவையில்லாத அஃபேர்ஸும் ஹெவியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு காரியம் ரொம்ப முக்கியமாக சொல்லணும். நிறைய குடும்பங்களில் பார்த்திங்கன்னா, மணி கல்யாணம் ஆன பிறகு, கல்யாணம் ஆகும்போது அவங்க சீர்வரிசை நிறைய காரியங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க, சந்தோஷம். கல்யாணம் ஆகி பல வருடத்துக்கு அப்புறமா இந்த கணவனோ இல்லை கணவி கணவனுடைய வீட்டாரோ என்ன பண்ணுறாங்க, இந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணி உன் வீட்டிலேருந்து இதை கொண்டு வா, அதை கொண்டு வா, காரை கொண்டு வா, போயிட்டு அந்த பெண்ணுடைய தகப்பனார்கிட்ட புதுசு புதுசாக ஏதாவது பணம் கேட்குறது, இது மாதிரிப்பட்ட காரியங்கள் நிறைய செய்கிறீங்க. தயவு செஞ்சு செய்யாதீங்க. அவங்க பொண்ணை கொடுத்துட்டாங்களா அவங்கள அதுக்கப்புறம் டார்ச்சர் பண்ணாதீங்க. நீங்கள் சந்தோஷமாக வாழுங்க. தேவையில்லாமல் அவங்க பொண்ணுடைய குடும்பம் வந்து பணம் காய்க்கிற மரம் கிடையாது, இல்லை ஏடிஎம் மிஷின் கிடையாது. நினச்சின்னு போட்டு போயிட்டு அவங்ககிட்ட இருக்கிற பண பணத்தை சுரண்டிட்டு வர்றது இது ரொம்ப பெரிய பாவம், தேவனுக்கு பிடிக்காத ஒரு காரியம். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி உங்கள் மனைவிக்கான தேவைகளை இதாக்குங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைகள் இருக்கா கேட்கலாம், வாங்கலாம், தவறு இல்லை. ஆனால் சும்மா சும்மா அவங்கள போட்டு சுரண்டிட்டு இருக்கிற காரியம் செய்யக்கூடாது, ரொம்ப பெரிய பாவம். இன்னொரு இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனைவி அவங்க எவ்வளோ கோல்டு கொண்டு வராங்களோ, அது பத்து சவரனோ முப்பது சவரனோ ஐம்பதோ எத்தனையோ, அந்த சவரனுக்கு அந்த கோல்டுக்கு முழுமையான உரிமையாளர் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணும் அந்த ஆண் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும்தான். ஏதோ ஒரு ஆபத்து நேரத்தில் யூஸ் பண்ணுறதுக்கு தான் அந்த பைசா, அந்த கோல்டு. இதை வந்து இந்த கணவனுடைய வீட்டார் வந்து எடுத்து அவங்க பர்சனல் யூசேஜுக்கு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த நகை அந்த பெண்ணுக்குரியது, அந்த பெண்ணுக்குரியது. அவங்க ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது போட்டுட்டு போகணும்ல, அதுக்குரியது. இல்லை அவங்க ஹஸ்பண்டுக்கு ஏதாவது ஒரு அவசரமான ஒரு தேவை, ஒரு பிஸ்னஸ், அவங்க ஹஸ்பண்டுக்கு ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை, அந்த நேரத்துக்கு தான் அந்த நகை யூஸ் ஆகும். அதை விட்டுட்டு இந்த நகையை கொண்டு போயிட்டு மாமனார் மாமியார் எடுத்து அவங்களுடைய பர்சனல் யூசேஜுக்கு பண்ணுறது ரொம்ப பெரிய பாவம். அதை தயவு செஞ்சு செய்யக்கூடாது, அதை செய்யவே கூடாது. அண்ட் ஹஸ்பண்ட்ஸ் ஒய்ஃப்குள்ளே ஒரு இன்னொரு ஒரு பெரிய தப்பு என்ன நடக்குதுன்னா, சண்டை போட்டிங்கன்னா, சண்டை சண்டைகள் நடக்கிறது சகஜம். சண்டை போட்டிங்கன்னா ஈவினிங்கே காம்ப்ரமைஸ் ஆகிடுங்க. ஒரு சில நேரங்களில் இந்த மனைவிக்கு ஏதோ ஒரு காரணத்தின் நிமித்தமாக கணவன் மேலே ஒரு கோபம் வந்து பேசுறதில்ல, அவங்களோட சரியாக வாழ்கிறதில்ல, எரிச்சலோடு சுற்றுறது, இது மாதிரிப்பட்ட காரியங்களில் நிறைய குடும்பங்களில் கணவர்கள் ரொம்ப வேதனையோடு சுற்றுறதை பார்க்க முடியுது. தயவு செஞ்சு அது மாதிரி கணவருக்கு ஒரு சுச்சுவேஷன் கொடுக்காதீங்க. ஏதாவது ஒரு சண்டைனா அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத சொல்லியாவது இதாக்குங்க. அப்போ அவங்களுக்குள்ளே வந்து சரி ஓகே நம்ம இந்த தப்பை அடுத்த வாட்டி செய்யக்கூடாதுன்னு தோணும். இவங்க ரீசனே சொல்லாமல் தேவையில்லாமல் சண்டைகளை போட்டு க- கணவன் அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போவாங்க, வண்டி ஓட்டுவாங்க, பைக்கோ ஃபோர் வீலரோ ஓட்டும்போது அந்த டென்ஷன்லேயே ஓட்டுனாங்கன்னா அவங்க உயிருக்கே ஆபத்தாகும். அதனால் என்ன பிரச்சனை இருந்தாலும் சண்டை போடுங்க, அதுக்கப்புறமா சேர்ந்துருங்க, அன்றைக்கி ஈவினிங்கே சேர்ந்துருங்க. உங்களுக்குள்ள அன்புங்கிறது தான் ஒரு ஆணி வேறாக இருக்கணும். இப்போ ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க வைங்களேன், அடிச்சுப்பாங்க, ஆர்குமெண்ட் பண்ணிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனாலும் கடைசியில் சாயங்காலத்தில் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, லைஃப் லாங் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பானுங்க, பிரிஞ்சு போக மாட்டானுங்க. அதே மாதிரி நீங்களும் வந்து உங்களுக்குள்ளே வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன இருக்குன்னா ஓப்பனாக, திரும்பவும் சொல்கிறோம், ஓப்பனாக பேசுங்க. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஓப்பனாக பேசுங்க, சொல்யூஷன் கொண்டு வாங்க. சொல்யூஷன் கொண்டு வர முடியல ரெண்டு சைட்லேயும்னா ஒரு சபையோடைய போதகருக்கோ இல்லை உங்களுடைய தாய் தகப்பன் யார் அக்கறையாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட போகலாம். அவங்க சொல்கிற சொல்யூஷனுக்கு அடிபடைஞ்சு நீங்கள் போகணும். அதை விட்டுட்டு ரெண்டு பேரும் எரிச்சலோட தயவு செஞ்சு இருக்காதுங்க, அன்பாக இருங்க, தயவு செஞ்சு அன்பாக இருங்கன்னு சொல்லி பல முறை நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். லாஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸே நிறைய குடும்பங்களில் வந்து பிரிவினை காரணமாக இருக்கிறாங்க. அதாவது இந்த பையனும் பொண்ணுக்கும் ஒரு சின்ன சண்டை வந்துடுது வைங்களேன். இந்த பொண்ணு என்ன பண்ணுது, ஒன்றா அம்மா வீட்டுக்கு போகுது. அம்மா வீட்டில் என்ன பண்ணுறாங்க, இந்த பொண்ணு சொல்கிறது எல்லாத்தையும் நம்பிட்டு அதுக்கு அரவணைச்சு இடம் கொடுத்து வைக்கிறாங்க. நல்லா பத்து திட்டு கொடுத்து அடித்து விரட்டுங்க, போய் உன் கணவனோட வாழ் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு காரியம் சொல்லணும்னா, பேரண்ட்ஸ், இந்த பெண்ணோட தகப்பனா பேரண்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை ஆணோட பேரண்ட்ஸாக இருக்கட்டும், நீங்கள் வந்து உங்களுடைய மருமகள் இல்லைன்னா மருமகனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி சப்போர்ட் பண்ணும்போது அந்த குடும்பம் உடையாது. நீங்கள் உங்களுடைய மகனோ மகளுக்கோ சப்போர்ட் பண்ணிங்கன்னா பிரிவினைகளுக்கான எண் அதிக வாய்ப்புகள் உண்டு. சண்டை போட்டு வந்தாங்களா ஒற்றுமைப்படுத்தி சீக்கிரமாக சேர்த்து வைங்க. அரவணைச்சு உங்கள் வீட்டிலே வச்சு சாப்பாடு போடாதீங்க, தயவு செஞ்சு சாப்பாடு போடாதீங்க. காலப்போக்கில் அவங்க பிரிஞ்சிடுவாங்க. நீங்களே உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு யமனாக மாறிடாதீங்க. இது நிறைய பேரண்ட்ஸ் எனக்கு பண்ணுற தப்பு. ஒரு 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 பிரச்சனைன்னு சொல்லி வீட்டுக்கு வந்துட்டா உடனே போயிட்டு அந்த கணவனாருடைய அந்த பெண்ணுடைய அதாவது அந்த அவங்க லைஃப் பார்ட்னருடைய வீட்டுக்கு போயிட்டு அவங்கள சமரசம் பண்ணி சேர்த்து வைங்க, சேர்த்து வைங்க. அது த அது அதுதான் நீங்கள் செய்யணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து நீங்கள் பிரிவினைக்கு போயிடாதீங்க. உங்கள் பொண்ணோ உங்கள் பையனோ சொல்கிற எல்லாத்தையும் கேட்டு ஆடாதீங்க. உங்கள் மருமகன் இல்லை மருமகளுக்கு சப்போர்ட்டிவாக இருந்து சேர்த்து வைங்க. அதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது. இது நிறைய பேரண்ட்ஸ் வந்து தேவையில்லாத இன்வால்மெண்ட். இன்னொன்று என்ன பண்ணுறாங்க பேரண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வாழ்க்கைக்குள்ளே போடுறது. அவங்களுக்கு எப்படி வந்து அவங்க ஒருவேளை சந்தோஷமாக இருந்தாங்க, இந்த நேரத்துக்கு எங்கே வெளியே போகிறீங்க, ஏன் போகட்டுமே, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக தானே சேர்த்து வைக்கிற, கடவுள் தானே சேர்த்து வச்சிருக்காரு. ஊராம் பொண்டாட்டி கூட இல்லை ஊராம் புருஷன் கூட போகிறாங்க, உங்கள் உ அவங்களுடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட தானே போகிறாங்க. இந்த நேரத்துக்கு எங்கே போகிறீங்க, இதை ஏன் செய்கிறீங்க, அதை ஏன் செய்கிறீங்க? அவங்க ரெண்டு பேர் கொஞ்சம் ப்ரைவேட்டாக இருந்துட்டு அவங்கள போய் மூக்கணுன்றது எதுக்கு இது மாதிரிப்பட்ட செ வேலை செய்கிறீங்க? அவங்க ரெண்டு பேர் கொஞ்சம் செப்பரேட் ஸ்பேஸ் கொடுங்க. என்ன கேட்டிங்க அப்படின்னா, ஒரு கணவனும் மனைவியும் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு செப்பரேட் போர்ஷனே கொடுத்துருங்க உங்கள் வீட்டில். நீங்கள் பேரண்ட்ஸ் வந்து செப்பரேட் போர்ஷனில் இருங்க, பக்கத்தில் பக்கத்தில் இருங்க, பட் செப்பரேட் போர்ஷனில் இருங்க. அவங்க குடும்பத்துக்குள்ளே அடிச்சுக்கிறாங்களோ பிடிச்சிக்கிறாங்களோ அவங்களுக்குள்ள என்ன ஆக்கி சாப்பிட்டாலும் அது அவங்க விருப்பம், அவங்க என்ஜாய்மெண்ட் அவங்க பண்ணிட்டு போட்டோம். அதுக்குள்ளே போய் கமெண்டேட்டர் ஆகி இது ஏன் பண்ணுற, அது ஏன் பண்ணுற, இது ஏன் செய்கிற, அது ஏன் செய்கிற, வேணவே வேணாம். அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஓரமாக உட்காந்து அவங்க குடும்பத்துக்குள்ளே போய் மூக்க நுழைக்காதீங்க. அட்வைஸ் பண்ணுங்கள், உங்கள் பிள்ளைகளை போல் நேசிங்க, எல்லாமே செய்யுங்க. ஆனால் அவங்களுடைய குடும்பத்துடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸ்குள்ளே போயிட்டு குறை பாடாதீங்க. அது தேவையில்லாத பிரச்சனைகளை அவங்களுக்குள்ளே கொண்டு வரும். தேவையில்லாத பிரச்சனை அவங்க சந்தோஷமாக அவங்க ஒரு போர்ஷனில் இருக்கட்டும். நான் நிறைய குடும்பங்களில் பார்க்குறோம், கூட்டு குடும்பமாக இருந்து கடைசியில் பிரிஞ்சு போகிறாங்க. பெஸ்ட்டு நீங்கள் ஒரு சைடு ஒரு போர்ஷனில் இருங்க, அவங்க ஒரு சைடு போர்ஷனில் அவங்க சே சந்தோஷமாக சேர்ந்து வாழட்டும். இப்படி இப்படி தேவையில்லாமல் அவங்களுக்குள்ளே இருந்து நிறைய குடும்பங்கள் இந்த குறை சொல்லிட்டு இந்த பேரண்ட்ஸ் இன்வால்மெண்ட் நிறைய காரியங்கள் செய்து வைக்கிறாங்க. தயவு செஞ்சு இது மாதிரிப்பட்ட காரியங்கள் செய்யாதீங்க. ஒற்றுமையாக இருக்க ஒற்றுமையாக எப்படியாவது அவங்க நிறைய நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த இந்த நடந்த எனக்கு தெரிஞ்ச நிறைய இந்த பிரிவினை டிவோர்ஸுக்கு காரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் அதிகமாக வந்து சப்போர்ட் பண்ணுறது, அவங்களுடைய பிரிவினைக்கு சப்போர்ட் பண்ணுறது. தயவு செஞ்சு பிரிவினைக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, ஒற்றுமையாக வாழுங்க. அண்டு அண்டு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு நான் ஒரு சின்ன ஆலோசனை சொல்லணும்னா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தாயும் தகப்பனும் ஒன்று தான். அண்ட் உங்களுடைய மாமியார் மா மாமியாரும் மாமனார் அவங்களும் உங்களுக்கு தாய் தகப்பன் தான். ஸோ ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கும் ரெண்டு தாய் தகப்பன் மாதிரி ஆகுது. அவங்களுக்கான தேவைகளை சந்திங்க, அவங்களுக்குடைய ஹெல்த்தை கவனிங்க, அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க, அவங்களுக்கான பேசிக் சப்போர்ட் எல்லாத்தையும் தயவு செஞ்சு கொடுங்க. இது கண்டிப்பாக எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு கடமை. அதை செஞ்சு அவங்கள பத்திரமா கேர் பண்ணுங்கள். ஒரு வேளை அவங்க வயசாகி ஏதாவது தேவையில்லாமல் பேசலாம், உங்களை மனசு நோக்கடிக்கிற மாதிரி செய்யலாம், பரவாயில்ல, செய்தாலும் எதிரியே நேசின்னு சொல்லி தேவன் சொல்லியிருக்காரு. அவங்க உங்கள் மனசு நோக்கடிக்கிற மாதிரி நிறைய காரியங்கள் சொன்னாலுமே அதை ஓரம் எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு நேசமும் அவங்களுக்கு தேவையான ஆதரவும் அன்பையும் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும். கொண்டு போய் எங்கேயா ஹோமில் கொண்டு போய் விடுறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. அது தேவனுடைய பார்வையில் ரொம்ப பெரிய தப்பு, நரகத்துக்கு தான் போய் சேருவீங்க. அதனால் தயவு செஞ்சு அந்த செய் அந்த காரியத்தை செய்யாதீங்க. கடைசியாக ஒரே விஷயத்த சொல்லி முடிக்கிறேன். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருங்க. இன்றைக்கி நிறைய இன்றைக்கி நிறைய பேஜஸ் நான் பார்க்குறேன். ஹெவியாக இந்த காலங்களில் ஒரு ஃபோன் வந்துடுது, பழைய தேவையில்லாத தேவையில்லாத நபர்களோட தொடர்பு வைத்து கொண்டு எத்தனையோ குடும்பங்கள் வந்து உடஞ்சி போகுது. பிசாசு வந்து குடும்பத்தை உடைக்க நினச்சிக்கிட்டு இருக்கான். அதுக்கு ஆடாதீங்க, அவங்க கூட சேர்ந்துட்டு ஆடாதீங்க. நீங்கள் என்ன பிரச்சனை என்ன சண்டை நடந்தாலுமே சரி, ஃபிக்ஸ் பண்ண பாருங்கள், ஒன்று சேர்ந்து வாழ பாருங்கள். அண்ட் எல்லாத்தோட முக்கியம், உங்கள் இருவருடைய குடும்பத்துக்கு தலைவர் இயேசு கிறிஸ்துவாக இருக்கணும். உங்கள் ரெண்டு பேருடைய இருதயத்துலையும் இயேசு கிறிஸ்து இருக்கணும். இருந்தால் அவருடைய கிருபையில் நீங்கள் நல்லபடியாக வாழ்வீங்க. மாதத்தில் ஒரு முறையாவது உபவாசம் போட்டு ஒரு குடும்பத்துக்காக நீங்கள் ஜெபிங்க. குடும்ப ஐக்கியம் இருக்கட்டும், சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. தயவு செஞ்சு வெளியால் யாரையும் உள்ளே விடாதீங்க, தேவையில்லாத குறைகளை உள்ளே விடாதீங்க. ஈகோவை தூக்கி போடுங்க. நான் பெரியவனா நீ பெரியவனா எல்லாத்தையும் தூக்கி போட்டு லாஸ்ட்டாக சொல்கிறேன், கணவனே உங்கள் மனைவியை நேசுங்க, உங்கள் மனைவியை மட்டும் நேசுங்க. சகோதரி, நீங்கள் உங்கள் கணவனுக்கு கம்ப்ளீட் கீழ்ப்படிங்க. அவரை சந்தோஷப்படுறது தான் உங்களுடைய ப்ரைமரி வேலை. அதே போல் அந்த கணவனாரும் உங்கள் மனைவியை சந்தோஷப்படுத்துறது தான் உங்களுடைய ப்ரைமரி வேலை. எல்லாரும் நல்லபடியாக சேர்ந்து இருக்கணும்னு சொல்லி தேவனுக்குள்ளே உங்களை வாழ்த்துக்கிறேன். Thank you. God bless you.